ரமலான் நோன்பு யாருக்கு கடமை இல்லை?
என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். ஒன்று, முசாஃபிர், பயணிகளாக இருப்பவர்கள். இரண்டு, நோயாளிகள். மூன்று, மரணக்கட்ட நிலையில் உள்ளவர்கள், அதாவது நோயால் மீள முடியாத நிலையில் உள்ளவர்கள். நான்கு, வயோதிபர்கள், மிகவும் முதியவர்கள், நோன்பை சகித்து கொள்ள இயலாதவர்கள். ஐந்து, கர்ப்பிணி பெண்கள், தங்களுக்கு அல்லது வயிற்றில் இருக்கும் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற அச்சம் இருப்பவர்கள். ஆறு, பாலூட்டும் பெண்கள். ஏழு, மாதவிடாய் பெண்கள், இவர்கள் நோன்பு வைத்துக் கொள்ள முடியாது. எட்டு, மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், அறிவிழந்தவர்கள் அல்லது தங்கள் செயலுக்கு பொறுப்பேற்க முடியாத நிலையில் உள்ளவர்கள். ஒன்பது, பசி, அதிக பசிக்கிற நிலையில் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்ற நிலை வந்தவர்கள். உணவு மற்றும் நீரின்றி இருந்தால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டவர்கள். மேற்கண்டவர்கள் அனைவரும் இந்த நாட்கள் அல்லாத வேறு நாட்களில் நோன்பு நோற்றுக்கொள்ள முடியும் என்று இருந்தால் கண்டிப்பாக அந்த நாட்களில் நோன்பு நோக்க வேண்டும். குறிப்பாக வயோதிபர்கள் மேலும் வயோதிப நிலையை அடைவார்கள். எனவே அவர்களுக்கு இறைவன் சலுகை அளித்துள்ளான். தீராத நோய் உள்ளவர்கள், அந்த நோயிலிருந்து மீள முடியாத ஒரு நிலை இருப்பதால் அவர்களுக்கும் சலுகை என்ற அடிப்படையே வழங்கப்படும். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி நான்கு மற்றும் நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனம், சஹீஹ் அல் புகாரி ஹதீஸ் எண் நாலாயிரத்தி ஐநூத்தி ஐந்தாவது செய்தி. இது போன்ற ரமலான் மற்றும் மார்க்க தகவல்களை அல் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்துடன் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்கள் சக நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்து என்னவோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க.